எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. என்னை ஒவ்வொருத்தரும் பேசும்பொழுதும் அழைக்கும் பொழுதும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினர், இளைஞரணி செயலாளர், அமைச்சர் அப்படியெல்லாம் கூப்பிட்டீங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை விட்டுட்டீங்க. நானும் ஒரு பதிப்பாளர். யாருமே அதை பற்றி பேசவே இல்லை. அதுவும் இந்த புத்தக கண்காட்சியை திறந்து வச்சதும் நான் தான். சென்ற வாரம் இந்த சிறப்புக்குரிய சென்னை புத்தக கண்காட்சியை துவங்கி வைத்தேன். இளைஞரணியின் சார்பாக கலைஞருடைய பெயரில் முத்தமிழறிஞர் பதிப்பகம்னு ஒன்று ஆரம்பித்து 9 புத்தகங்களை இந்த முறை வெளியிட்டு, கைத்தட்டினா மட்டும் பத்தாது, உள்ளே போனீங்கன்னா 315B கடை எண் 315B போய் வாங்குறீங்களோ இல்லையோ பார்த்துட்டாவது போங்க. எனவே ஒரு பதிப்பாளன்ற முறையில் நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன். உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகத்துடைய பல்வேறு மூலைகளிலிருந்து பலர் வந்து இந்த புத்தக கண்காட்சியை ரசித்து பலர் புத்தகங்களை வாங்கி செல்கின்றார்கள். இந்த புத்தகத்தை வெளியிடுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இதற்கு முன்பு மாசோனன் அவர்கள் எழுதிய ஓடலாம் வாங்க என்ற புத்தகத்தை கடந்த 2021 ஆண்டும் நான் தான் வெளியிட்டேன். இதே இடத்துல இதே மேடையில் வெளியிட்டேன். சென்ற ஆண்டு அந்த புத்தகத்துடைய ஆங்கில பதிப்பு கம் let's run என்ற அந்த பெயரில் இங்கு வெளியிடப்பட்டது. இந்த முறை இந்த வருடம் அண்ணன் இன்னொரு புத்தகத்தோடு வந்துவிட்டார். கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, வருமுன் காப்போம் என்பதுதான் அது. இந்திய மருத்துவத்துறை வரலாற்றில் கலைஞர் அவருடைய வருமுன் காப்போம் திட்டம் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி திட்டமாக இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கலைஞருடைய சொல்லுக்கேற்ப நோய் வரும் முன் காக்கின்ற விதமாக செயல்பட்டு வருபவர்தான் நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு மா. சுவரன் அவர்கள். காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு எங்கேயாவது மேரத்தான் ஓடிட்டு இருப்பார். மாலையில் நடைபயிற்சி செஞ்சிட்டு இருப்பார். அதன் பிறகு கட்சி பணிகள், இரவு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாவட்டத்தில் போய் மருத்துவமனையில் ஆய்வு செஞ்சிட்டு இருப்பார். இதில் எல்லாத்தோட பெரிய விஷயம் என்னென்னா, காலைல ஒரு மேரத்தான் ஓடும்போது கூட அரசு அதிகாரிகளும் சேர்த்து கூட்டிகிட்டு ஓடிட்டு இருப்பார். இவன் யாரும் சொல்ல முடியாது, அரசு அதிகாரிலாம் வேலை பார்க்கல அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அவர் இப்படி செயல்படுவது மட்டுமின்றி மற்றவர்களையும் இந்த உடல்நலன் சார்ந்த விஷயங்களில் பங்கேற்க செய்து வருகின்றார். அதாவது இன்னும் என்னன்னா, மாரத்தான் வந்து என்னையும் நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் அனந்த் தயாநிதி மாறன் தான் நாங்கள் ரெண்டு பேரும் தான் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க. காலைல 5 மணிக்கு வந்துடணும்னு. அதனால் மாசோட நிகழ்ச்சினாலே முதல்ல கேட்டுப்போம், என்ன நிகழ்ச்சி, எத்தனை மணிக்கு அப்படின்னு முதல்ல விசாரிச்சுட்டு தான் போவோம்.
கலைஞர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு கொரோனா காலத்தில் வர்ச்சுவல் மாரத்தான் போட்டிகளை மிகச்சிறப்பாக நடத்தி காட்டினார். சமீபத்தில் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு ஒரு மாபெரும் கின்னஸ் வேர்ல்டு மாபெரும் மாரத்தான் போட்டியை துவங்கி நடத்தி காட்டினார். அந்த நிகழ்ச்சியையும் நான் தான் துவங்கி வைத்தேன். அவருடைய முன்னெடுப்பில் அரசு சார்பில் தொடங்கப்பட்ட நடப்போம் நலம் பெறுவோம் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் நடைபாதைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதை தாண்டி கட்சி வேலையும் பார்க்கிறாரு. அமைச்சராக இருந்து நிர்வாக பணிகளையும் சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றார். இவ்வளவு வேலைக்கு நடுவில் எப்படி அவருக்கு புத்தகம் எழுத நேரம் கிடைச்சது தான் மிகப்பெரிய ஒரு வியப்பு. அவருக்கு எப்படி நேரம் கிடைக்கிறதுன்னு எப்படி இது வரைக்கும் யாருக்குமே தெரியவில்லை. கொரோனா உடல் காத்தோம் உயிர் காத்தோம் வெறும் புத்தகம் மட்டுமல்ல, அது ஒரு ஆவணம் என்று தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக பேண்டமிக் மேனேஜ்மெண்ட் கைடு என்று சொன்னால் மிக பொருத்தமாக இருக்கும். நம்முடைய திராவிட மாடல் அரசு கொரோனா இரண்டாவதை எப்படி கட்டுக்குள் கொண்டு வந்தது என்பதை மிக தெளிவாக விவரமாக அண்ணன் அவர்கள் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கின்றார். இந்த புத்தகத்திற்கு அண்ணன் கொடுத்திருக்கின்ற அந்த தலைப்பே மிக பாராட்டுக்குரியது. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொல்வார், நான் என்று சொல்லும்பொழுது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் கூட ஒட்டும் என்று சொல்வார்கள். அதே வழியில தான் இந்த புத்தகத்திற்கு பெயர் கொரோனா உடல் காத்தோம் உயிர் காத்தோம் என்று அண்ணன் அவர்கள் பெயர் வைத்துள்ளார்கள். அதாவது கொரோனாவை வென்ற அந்த கிரெடிட் அவர் மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் அதற்காக உழைத்த அத்தனை பேருக்கும் அந்த தலைப்பின் மூலம் அந்த கிரெடிட்டை அவர் கொடுத்திருக்கிறார். அதற்கு நம்ம அனைவரும் பாராட்ட வேண்டும். நம்முடைய கழகம் ஆட்சிக்கு வந்த சமயத்தில் கொரோனா இரண்டாவது அலை மிக உச்சத்தில் இருந்தது. மருத்துவமனையில் பெட் வசதி இல்லை, போதுமான ஆக்சிஜன் வசதி இல்லை, நிலைமையை சமாளிக்க கூடுதல் சுகாதார பணியாளர்கள் தேவைப்பட்டார்கள். அந்த சமயத்தில் தான் நம்முடைய கழக அரசு பொறுப்பேற்றது. ஆனால் நம்முடைய அரசு மேற்கொண்ட பணிகளின் காரணத்தால் இந்தியாவிலே கொரோனாவை விரைவாக கட்டுப்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு என்ற இந்த பெருமை நமக்கு கிடைத்ததென்றால் அதற்கு காரணம் அண்ணன் மாசுவண்ணன் அவர்கள் தான். நீங்கள் எல்லாம் செய்தித்தாளெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த சமயத்தில் வட மாநிலங்களில் மிகப்பெரிய பாதிப்பு, நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போய் ஒரே இடத்துல அந்த இறந்து போனவர்களுடைய உடல்களை எல்லாம் எரிக்கின்ற புகைப்படங்கள்லாம் வந்துச்சு. அந்த படம் உலகையே நம்ம எல்லாம் உலுக்குச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு நிலைமை ஏற்படவில்லை. நாம் எல்லோரும் சேர்ந்து உழைத்து கட்டுப்பாடோடு இருந்து தடுப்பூசியினுடைய துணை கொண்டு கொரோனாவை விரட்டி அடித்தோம். கொரோனா சமயத்தில் இந்த அரசினுடைய கடமையாக மூன்று விஷயங்களை அணிந்துரையிலே நமது முதலமைச்சர் அவர்கள் கூறியுள்ளார்கள். முதலாவது, மக்கள் மத்தியில் இருந்த அந்த பயம், அச்சத்தை போக்குவது, அவர்களுக்கு தைரியம் கொடுப்பது முதல் வேலை. இரண்டாவது கடமை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை வசதியை ஏற்படுத்தி தருவது. மூன்றாவது, ஊரடங்கால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை கொண்டு போய் சேர்ப்பது. இதில் முதலாவது விஷயம் மிக மிக முக்கியம். மக்கள் மத்தியில் இருந்த அந்த அச்சத்தை, பயத்தை போக்க வேண்டும், அவர்களுக்கு தைரியம் கொடுக்க வேண்டும். இதை நமது முதலமைச்சர் அவர்களே களத்தில் இறங்கி நடைமுறையில் செய்து காண்பித்தார்கள்.
முதலமைச்சர்கள் அவர்கள் பாதுகாப்பு உடையை அணிந்து கொண்டு கோவையிலே கொரோனா வார்டுக்கே சென்றார்கள். அங்கே சிகிச்சை பெற்றவர்களிடம் பேசினார்கள். அவருடைய இந்த செயல் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியத்தை கொடுத்தது. நமக்காக நம்மை பாதுகாக்க ஒரு முதலமைச்சர், ஒரு அரசு இருக்கிறது என்ற நம்பிக்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு கொடுத்தார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கோட்டு அந்த கிட்டு, கோவிட் கிட்ட போட்டுக்கிட்டு அந்த வார்டுக்குள்ளே போன அந்த புகைப்படத்தை தான் புத்தகத்துடைய அட்டைப்படமாகவே நம்முடைய அண்ணன் அமைச்சர் மாசன் அவர்கள் வச்சிருக்கிறாங்க. கொரோனா ஒழிப்பு எனும் இந்த மிகப்பெரிய மிஷனுக்கு தலைமை தாங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் என்றால் அவருக்கு ஒரு படை தளபதியாக இருந்து சிறப்பாக செயலாற்றியவர் தான் நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு மாசவண்ணன் அவர்கள். இந்த சமயத்தில் நம்முடைய அமைச்சர் அண்ணன் மாசனுடைய உழைப்பு சாதாரணமானது அல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் அவர் பயணம் செஞ்சார். அங்கே மருத்துவமனையில் எல்லா போதுமான படுக்கை வசதிகள் இருக்கின்றதா, ஆக்சிஜன் வசதிகள் இருக்கின்றதா, பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்த முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதா என்று எல்லாவற்றையும் ஆய்வு செய்து பணியாற்றியதான் அண்ணன் மாசவண்ணன் அவர்கள். அதற்கு பிறகு எல்லாருக்கும் கோவிட் தடுப்பூசி போட வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய பணியை செய்தார்கள். எல்லா மாவட்டங்களையும் கோவிட் தடுப்பூசி முகாம்கள் நடத்தி அதையும் வெற்றிகரமாக செய்து காட்டியவர் அண்ணன் மாசவண்ணன் அவர்கள். எங்களுடைய சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதியில் நாங்கள் தொடர்ச்சியாக தடுப்பூசி முகாம்களை நடத்தினோம். ஆரம்பத்தில் மக்கள் தடுப்பூசி போட்டுக்கிறதுக்கு தயாராக இல்லை, பயந்தாங்க. அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போல மறைந்த நடிகர் விவேக் அவர்கள் அந்த நேரத்தில் தான் இறந்துட்டார். ஆனால் நானும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் தெரு தெருவாக போய் வீடு வீடாக போய் மக்களை வெளில இழுத்துட்டு வந்து கொரோனா தடுப்பூசியை போட வச்சோம். அப்போ கூட எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க, மற்ற இடங்கள்லாம் கிடைக்க மாட்டேங்குது, சேப்பாக்க திருவல்லிக்கேணி மலை மட்டும்தான் தடுப்பூசி கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னுடைய மக்கள், தொகுதி மக்கள் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மக்களுக்கும் அந்த தைரியத்தை கொடுத்ததுன்னா அது சேப்பாக்க திருவல்லிக்கேணி மக்கள் தான். ஒவ்வொரு நாளும் நான் அமைச்சரன் மாசன் போய் போராடி அந்த ஊசிகளை எல்லாம் வாங்கி கொண்டு போய் மக்களுக்கு அந்த பணியை செய்தோம். அதே போல அணிந்துரையிலே நமது முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க, அன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் உட்பட அனைத்து அமைச்சர்களும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் கொரோனா கட்டுப்பாட்டுத்துறை அமைச்சர்கள் போல செயல்பட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். எல்லோருடைய கடுமையான உழைப்பு தான் நாம் அனைவரும் சேர்ந்து கொரோனாவை வெற்றி கொள்வதற்கு காரணமாக இருந்தது. இது எல்லாவற்றையும் ஆவணப்படுத்துவது போல அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் இந்த புத்தகத்திலே மிக சிறப்பாக அழகாக எழுதியிருக்கின்றார். ஆங்கிலத்திலே ஃபர்ஸ்ட் ஹேண்ட் அக்கவுண்ட் என்று சொல்வார்கள். அதாவது சம்பவத்தை நேரில் பார்த்தவரே அதை பற்றி எழுதி பதிவு செய்வதுதான் அதற்கு பெயர். அதே போல தமிழ்நாடு என்பது எப்படி கொரோனாவை வென்றது என்பதை அந்த துறைக்கான அமைச்சரை எழுதியிருப்பது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. இதையெல்லாம் நாம் பதிவு செய்தாக வேண்டும். இல்லைன்னா யாராவது வந்து எதையோ எழுதி அதை வரலாறுன்னு நம்மக்கிட்டே சொல்லுவாங்க. இதை எழுதலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு, 30 வருஷத்துக்கு பிறகு உலகம் ஃபுல்லாக கோவிட் வந்துச்சு, பிஜேபி ஆண்டுகிட்டு இருந்ததுனால, மோடி ஆட்சியில் இருந்ததுனால இந்தியாவுக்கு மட்டும் கோவிட் வரலன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி பதிவுகள்லாம் மிக மிக முக்கியம். காலம் காலமாக அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எழுதுவதுதான் நமது வரலாறாக இருந்தது. இங்கே இப்போ அந்த கதையெல்லாம் இனிமே நடக்காது. நாங்களும் எழுத ஆரம்பித்து விட்டோம், படிக்க ஆரம்பித்து விட்டோம். அண்ணன் மாசண்ணன் போல பல எழுத்தாளர்கள் நம்மிலிருந்து உருவாக வேண்டும். புத்தகம் எழுதுவது என்றால் ஏதோ உலக விஷயத்தை பற்றியெல்லாம் எழுத வேண்டும் என்றில்லை. அவரவர் சார்ந்திருக்கக்கூடிய துறையை பற்றியும் அதில் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அனுபவங்களை பற்றியும் புத்தகமாக எழுத வேண்டும். அதிலிருந்து 1000 செய்திகளை அடுத்த தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கும். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் இப்படிதான் நெஞ்சுக்கு நீதி என்னும் புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்படிதான் உங்களில் ஒருவன் என்னும் புத்தகத்தை எழுதியிருக்கின்றார்கள். உங்களுடைய அனுபவங்களை ஆவணப்படுத்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடும் உரிமையோடும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். புத்தகங்களை எழுதுவதை காட்டிலும் முக்கியமானது புத்தகங்களை படிப்பது. நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். பாடநூல்களை தாண்டி நிறைய புத்தகங்களை நீங்கள் வாசிக்க வேண்டும். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் பொதுமக்களுக்கு வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று கலைஞர் பேரில் கலைஞர் நூற்றாண்டு நடமாடும் நூலகத்தை தொடங்கி வைத்திருக்கின்றோம். அந்த நூலகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வட்டத்திற்கு செல்லும். 7 நாட்களுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வட்டம். அந்த நடமாடும் நூலகத்தில் 1500 புத்தகங்கள் இருக்குது. தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அதன் மூலம் பயன்பெற்று வந்துகிட்டு இருக்காங்க. கலைஞருடைய நூற்றாண்டையொட்டி ரூபாய் 250 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மதுரையில் மிகப்பெரிய கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். நான் சார்ந்திருக்கக்கூடிய திமுக இளைஞரணியின் சார்பாக கலைஞரணி நூற்றாண்டில் எங்களுடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு கட்டளையிட்டாங்க. மூன்று மூன்று பணிகள். அதில் எங்கள் இளைஞரணிக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பணி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதியிலும் ஒரு நூலகத்தை, கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை திறக்க வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். இதுவரை இளைஞரணியின் சார்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 15 சட்டமன்ற தொகுதிகளில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை தொடங்க வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு நூலகத்திலையும் குறைஞ்சது 1500 புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கு. இது போன்ற புத்தகங்களையும் நூலகங்களையும் இளைஞர்களும் மாணவர்களும் நிறைய பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் எடுத்து கேட்டுக்கொள்கின்றேன். இனி ஒரு பெருந்தொற்று வந்தால் அதை எப்படி கையாள வேண்டும், எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டியாக இந்த புத்தகம் உள்ளது. அண்ணன் மாசு அவருடைய இந்த புத்தகம் ஒவ்வொருடைய இல்லத்திலும் இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் இந்த புத்தகம் இருக்க வேண்டும். நம்முடைய தமிழ் புத்தகம் வெளியே வரும்பொழுது, வெளியிடும் பொழுது வர்ண நிகழ்ச்சி தொகுத்து வழங்கி கொண்டிருப்பவர் சொன்னார், பூமியிலிருந்து புதையல் வருவது போல வந்தது அப்படின்னு. ஆனால் ஆங்கில புத்தகம் அப்படி வரல, பூமியிலிருந்து ஒரு பெரிய பூகம்பம் போல வந்தது.
அது நம்ம டாக்டர் மோகன் காமேஸ்வரன் பயந்துட்டார். ஏன்னா அவரே ENT doctor, அவரை வச்சுக்கிட்டு என்ன வச்சுக்கிட்டு இப்படி பட்டாசுலாம் வெடிக்கிறீங்களே அப்படின்னு. எனவே இந்த ரெண்டு புத்தகம் சிறப்பான முறையில் வந்திருக்கு. ஆனால் மாசனுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். அவரது மக்கள் பணி, கழக பணியோடு எழுத்து பணியும் தொடரட்டும் என்று கூறி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.